ஒரு விஷயம் சொல்லட்டா, சில பேர்த்துக்கு வயசாயிட்டே இருக்கு, ஆனால் அவங்களோட மனசு மட்டும் இன்னும் குழந்தைத்தனமாகவே இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கும் அதிகமாக கோவப்படுறது, தப்புக்கு ப்ளேம் பண்ணுறது, எதுனா கொஷின்ஸ் கேட்டால் உடனே ego. ஆனால் இதில் ரொம்ப ஒஸ்ட்டான விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அவங்கள அவங்களே ஒரு மெச்சூர்டான பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப ஒஸ்டான விஷயமா இருக்குது. நீங்கள் எப்பயாச்சும் நினச்சிருக்கீங்களா நீங்கள் ஒரு மெச்சூர்டான பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா, ஆனால் உங்களோட ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், உங்களோட thought pattern ஆக இருக்கட்டும், இன்னும் இம்மெச்சூராக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எப்பயாவது யோசிச்சு எடுத்த ஒரு டிசிஷனால இன்னைக்கு நீங்கள் ரொம்பவும் ரிக்ரெட் பண்ணுறீங்களா? இல்லை யாரையாவது உங்களோட லைஃப்பில் ரொம்பவும் பிடிச்ச ஒரு பர்சனை, இழக்கவே கூடாதுன்னு நினச்ச ஒரு பர்சனை உங்களோட ஈகோனால அவங்கள தொலைச்சிட்டிங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டால் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயமா தெரியலாம். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்றது என்னன்னு தெரியுமா? நீங்கள் இன்னும் மெச்சூர் ஆனவங்க கிடையவே கிடையாது. உங்கள் மனசு இன்னும் மெச்சூர்ட் ஆகவே இல்லைன்னு தான் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சொல்லுது. ஸோ இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் இம்மெச்சூர் பர்சன்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸோட நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற விஷயங்கள் உங்களோட லைஃபோட உங்கள் கேரக்டரோட ஒத்து போகுதுன்னா நீங்களும் ஒரு இம்மெச்சூரான பர்சன் தான். உங்களை நீங்கள் மாற்றிக்க இது ஒரு சூப்பரான நேரமாக இருக்க போகுது. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா அந்த எட்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம வளர்றது எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தாங்க. வயசானா வளர்ந்துடுறோன்னு கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு சில ஹேபிட்ஸ் மட்டும் நம்மளோட மனசை வளரவே விடாது, தடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஹேபிட்ஸ் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நீங்கள் Maturity லெவலை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். அந்த எட்டு விஷயங்கள் இதோ பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், எப்பயுமே அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணுறது. இதுதான் இம்மெச்சூர் பர்சன்ஸோட ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சு அப்படின்னா அதை தான் மேலே போட்டுக்க மாட்டாங்க. இவங்கனால தான் இந்த ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஆர் அந்த சிச்சுவேஷனை காட்டுவாங்க, ஆர் அனதர் பர்சன் மேலே ப்ளேம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மிஸ்டேக்கை அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்கங்க. ஆனால் மெச்சூரான பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மெச்சூர்டான பர்சன் அவங்களோட தவறு இருந்துச்சு அப்படின்னா, ஆமாம் இந்த ஒரு தவறு என்னால் தான் நடந்துச்சு, இதுக்கப்புறம் நான் இதை கரெக்ட் பண்ணிக்கிறேன், இந்த தப்பை வந்து நான் திருப்பி பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிப்பாங்க. ஸோ இதனால் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ரெஸ்பான்சிபிலிட்டிஸையை யார் வந்து எடுத்துக்கிறாங்களோ, யார் தான் மேலே அந்த ஒரு தவறை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ, அதுதான் Maturity ஓட ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுதான் Maturity யாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு காலேஜில் ரெண்டு பர்சன்ஸ் இருக்காங்க, ரெண்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
ப்ராஜெக்டில் ரெண்டு பேருமே ஃபெயில் ஆயிடுறாங்க. ஒரு பர்சன் கிட்ட போய் கேட்கும்போது அவன் சொல்கிறான், என்னோட டீம்மேட்ஸ் வந்து சரியாக வேலை செய்யலை, அதனால தான் இந்த ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு, இல்லைனா நான் ஃபெயில் ஆயிருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பர்சன் சொல்லுவான். இவன் வந்து ஒரு இம்மெச்சூரான பர்சன். செகண்டாக இன்னொரு பையன் இருப்பான் தெரியுங்களா, அவனை போய் கேட்கும்போது அவன் சொல்கிறான், ஸோ என்னால் தான் இந்த தவறு நடந்திருக்கு, என்னோட தவறு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் இதே மிஸ்டேக் வரவே வராது, நான் என்னோட வேலையை வந்து ப்ராப்பராக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதில் மெச்சூரான பர்சன் வந்து தன்னோட தவறை அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பான். இதுதான் மெச்சூர்டான பர்சன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்பர் டூ, எப்பயுமே இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ஷன் பண்ணுறது, எந்த எமோஷ்னல் கண்ட்ரோல்ஸுமே இருக்காது. சின்ன விஷயத்துக்கே பெருசாக கோப்படுறது, சின்ன விஷயத்துக்கே வருத்தப்படுறது, ஒரு சும்மா ஏதாவது ஒரு கேலி கிண்டல் பண்ண உடனே அழுவது. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு இம்மெச்சூர் பர்சன். Maturity அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ரெஸ்பான்ஸ் டிசைட் பண்ணுறதுக்காக கொடுக்கக்கூடிய அந்த ஒரு செகண்ட் இருக்குல்ல, அங்கே தான் அவன் மெச்சூர்டான பர்சனா இம்மெச்சூரான பர்சன் அப்படிங்கிறதையே தெரிஞ்சுக்க முடியும். மெச்சூரான பர்சன் வந்து ரியாக்ட் பண்ணவே மாட்டான், அவன் ரெஸ்பாண்ட் பண்ணுவான், அவ்வளோதான். எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தன் வந்து உன்னை இன்சல்ட் பண்ணுறான் அப்படின்னா இம்மெச்சூரான பர்சன் என்ன பண்ணுவான், அவனும் திருப்பி இன்சல்ட் பண்ணுவான். கவுண்டருக்கு மேலே கவுண்டர் கொடுத்து அவனை அட்டாக் பண்ணணும், நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டு அவனை நம்ம பண்ணியே ஆகணும், பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணுவான். ஆனால் மெச்சூர்டான பர்சன் அந்த இடத்துல என்ன பண்ணுவான் தெரியுமா? ரொம்பவும் காமா கூலா, இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்கு நம்ம இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணணும், வேண்டாமே அப்படின்னா லைட் ஸ்மைலோட அவன் போயிடுவான். இதுதான் மெச்சூர்டான பர்சன் அப்படின்னு காட்டுது. நம்பர் த்ரீ, எப்பயுமே அட்டென்ஷன் தேடுறது, ஆல்வேஸ் சீக்கிங் அட்டென்ஷன். இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிலையா இருக்கட்டும், ஸ்டேட்டஸ்லையா இருக்கட்டும், ரீல்ஸ்லையா இருக்கட்டும், என்ன பாருங்க, என்னோட லைஃப்பை பாருங்க அப்படின்னு அடுத்தவங்கள நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு அட்டென்ஷனுக்காக யூஸ் பண்ணுறோம். மென்டலி ஸ்டில் இம்மெச்சூர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் மெச்சூர்டான பர்சனுக்கு யாரோட வேலிடேஷனுமே தேவையே கிடையாது. அவன் சைலண்ட்டாக இருப்பான், சைலண்ட்டாக தன்னோட ஒர்க்கை பண்ணுவான், சைலண்ட்டாக இருந்துக்கிட்டே அவனோட ஒர்க் முடிச்சுட்டு அவனோட ரிசல்ட்டுக்காக அவன் வெயிட் பண்ணுவான். இவ்வளோதான் ஒரு மெச்சூர்டான பர்சன். ஆனால் இம்மெச்சூர் பர்சன் அப்படி கிடையாது. நான் இதான் பண்ணுறேன், நான் என்னோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்குது, நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உலகத்துக்கே காட்டணும், உலகமே நம்மளை பாராட்டணும், உலகமே நமக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும்னு நினைப்பான். அது இம்மெச்சூரான பர்சன். ஸோ பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு இம்மெச்சூரான பர்சன் வந்து பேசும்போது இது நான் தான், என்னால் தான் அப்படின்னு நான் நான் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ புரிஞ்சுக்கோங்க, மெச்சூர்டான பர்சன் எப்படி இருப்பாங்க, இம்மெச்சூரான பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு. நம்பர் ஃபோர், criticism ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்கிறதுங்க. Cannot handle criticism. யாராச்சும் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே மைண்ட் பிளாக் ஆயிரும். என்ன சொல்லுவான், அவன் யாரு என்ன சொல்ல, அவன் எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னு உடனே ஆவேசப்படுவாங்க. இது உண்மையாலுமே இப்படி நினைக்கிறாங்க, இப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா அவன் ஒரு இம்மெச்சூரான பர்சன் தான் சொல்லுவேன். மெச்சூர்டான பர்சன் வந்து கிரிட்டிசியமை ஃபீட்பேக் மாதிரி யூஸ் பண்ணிப்பான். அடுத்தவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களா, அந்த அட்வைஸ்லேருந்து நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துப்பான். எதுக்காக நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுவான். இதுதான் ஒரு மெச்சூர்டான பர்சன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனியில் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. தன்னோட பாஸ் வந்து அவங்க செஞ்ச மிஸ்டேக்காக அவங்களை கூப்பிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. இதில் ஒரு பர்சன் என்ன பண்ணுவான், என்ன இவன் நம்மளை இந்த அளவுக்கு அட்வைஸ் பண்ணுறானே, நமக்கே அட்வைஸ் கொடுக்குறானே அப்படின்னு அதை ஒரு ஈகோவாக எடுத்துப்பான். அவர் மேலே ஒரு கோவமாகவே எப்பயும் நடந்துக்கிறது, பேசுறது, இந்த மாதிரி பண்ணுவான். ஆனால் மெச்சூர்டான பர்சன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். தன்னோட மிஸ்டேக் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னை இன்னும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நோட் பண்ணுவான். ஸோ இதுதான் ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வித்தியாசம். நம்பர் ஃபைவ், எப்பயுமே ப்ளஷரில் சீக் பண்ணுறதுங்க. எப்பயுமே கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இம்மெச்சூரான பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே ஃபன்னாக இருக்கணும், அவங்க லைஃப் ஜாலியாக இருக்கணும், ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக வாழ்க்கையில் இருக்கணும், ஈஸியான லைஃபாக இருக்கணும். அவங்களுக்கு ஸ்ட்ரகிள் லைஃப் வேண்டவே வேண்டாம், டிசிப்ளைனும் வேணாம், சேலஞ்சஸும் வேணாம், எதுவுமே வேண்டாம். ஒரு ஈஸியான லைஃபு, கம்ஃபர்டபுளான லைஃப், இதை மட்டும்தான் அவன் வந்து யோசிப்பான். ஆனால் மெச்சூர்டான பர்சனுக்கு தெரியும், growth always comes with discomfort. So ஒரு மெச்சூர்டான பர்சன் என்ன பண்ணுவான் தெரியுமா, டெம்ப்ரவரி பெயினை அவன் எப்பயுமே அக்செப்ட் பண்ணுவான். எதுக்காக? பெர்மனெண்ட்டாக அவன் சக்ஸஸ் பண்ண போகிறான், அதுக்காக டெம்ப்ரவரியான இந்த பெயின்ஸ் எல்லாம் அவன் வந்து அக்செப்ட் பண்ணிப்பான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு இம்மெச்சூரான பர்சன் என்ன பண்ணுவான், அவனோட ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அவனோட ஃப்ரீ டைமில் நெட்ஃப்ளிக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்பான். ஆனால் மெச்சூர்டான பர்சன் ஒரு நல்ல புக்ஸை எடுத்து படிப்பான், வாழ்க்கைக்கான புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக. இதுதான் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் வித்தியாசம். நம்பர் சிக்ஸ், எப்பயுமே comparing with others. So compare பண்ணி வாழ்றது, அவன் என்ன பண்ணா அவங்களுக்கு என்ன கிடைச்சிது, இந்த மாதிரி கம்பேர் பண்ணுறது ஒரு இம்மெச்சூரான மைண்ட் செட். மெச்சூர்டான பர்சனுக்கு தெரியும் ஒவ்வொருத்தருக்குமே டைம் வேறு வேறு, ஒவ்வொருத்தருக்குமே அவங்க லைஃபோட பாதை வேறு வேறு, ஒவ்வொருத்தருக்குமே அவங்களோட சுச்சுவேஷன் வேறு வேறு. அவன் காம்படிஷனை அடுத்தவங்களோட கிடையாது, தன்னோட பழைய வேர்சன் கிட்ட இருந்து தான் அவன் காம்படிஷனே வச்சுப்பான். ஒரு இம்மெச்சூரான பர்சன் என்ன பண்ணுவான்னா, ஒரு இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஆர் ரியல் லைஃப்லையாக இருக்கட்டும், அடுத்தவன் லைஃபோட கம்பேர் பண்ணி அவன் லைஃப் அப்படி இருக்கே, அவன் லைஃப்பில் இது எல்லாம் அவனுக்கு கிடைச்சிருக்கே, அவன் இந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுறானேன்னு அடுத்தவங்களோட தான் கம்பேர் பண்ணி தன்னோட லைஃப்பை வாழுவாங்க. பட் ஒரு மெச்சூர்டான பர்சன் அப்படி வாழவே மாட்டாங்க. Because அவங்க பழசில் இருந்ததை விட இன்றைக்கி எந்த அளவுக்கு க்ரோத்தாக இருக்காங்க, தன்னை தான் வந்து எந்த அளவுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க, இதை மட்டும்தான் அவன் வந்து காம்படேட்டராக எடுத்துப்பான். அதை மட்டும்தான் அவன் கம்பேர் பண்ணுவான். நேற்று இருந்த ஒன்றை விட இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு பெட்டராக இருக்க, இதுதான் உன்னோட க்ரோத். ஸோ அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறது வேஸ்ட்டு, நம்மளையே நம்ம கம்பேர் பண்ணி வாழணும். அப்போ மட்டும்தான் லைஃப்பில் சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்பர் செவன், கமிட்மெண்ட்ஸில் சீரியஸ்னஸ்ஸே இல்லாமல் இருக்கிறது. ஒரு இம்மெச்சூரான பர்சன் என்ன தெரியுமா பண்ணுவான், அவனோட லைஃப்பில் ஒரு கோல்னு ஒன்று இருக்கும், அந்த கோலை அவன் ஃபிக்ஸ் பண்ணுவான். ஆனால் அது ஒரு ரெண்டு நாளில் மூணு நாள்லேயே அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். அவன் லவ்லையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்லேயா இருக்கட்டும், அவனோட ஜாப்லேயா இருக்கட்டும், லைஃப்லேயா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் அவனுக்கு கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாக தாங்க இருக்கும். ஆனால் மெச்சூர்டான பர்சனுக்கு தெரியும் consistency is more powerful than excitement அப்படின்னு. ஸோ ஒரு மெச்சூர்டான பர்சன் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டா அப்படின்னா அது எத்தனை வருஷம் ஆனாலும் விடாமுயற்சியால் அவன் முயற்சி பண்ணி அந்த ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணியே தீருவான். ஒரு இம்மெச்சூரான பர்சன் ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக ஷார்ட் பண்ணுவான். ஆனால் மெச்சூர்டான பர்சன் தான் அதை ஸ்ட்ராங்காக ஃபில் பண்ணி சைலண்ட்டாக இருப்பான்.
இதை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இனிமேல் இம்மெச்சூர் பர்சனாக இருக்க போறீங்களா இல்லை மெச்சூர்ட் பர்சனாக மாற போறீங்களா அப்படின்னு. ஸோ கடைசியான பாயிண்ட்டு எட்டாவது, அப்பாலகைஸ் பண்ண முடியாமல் இருக்கிறதுங்க. ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு தவறு நடந்துச்சு அப்படின்னா, சரி நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னால் தான் தப்பு நடந்துச்சு, என்னை மன்னிச்சிரு இப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த ஒரு நாலு வார்த்தை யார் தயங்காமல் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் Maturity அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஒரு மெச்சூர்டான பர்சன் ஒரு இடத்துல எதையாச்சும் இழக்கணுன்ற சூழ்நிலை வந்தாலோ ஆர் தன்னோட தப்புன்னு தெரிய வந்தாலும் அந்த இடத்துல யோசிக்காம சாரி கேட்பான். ஒரு இம்மெச்சூரான பர்சன் கேட்கவே மாட்டான், அவங்களுக்கு ego தான் பெருசாக இருக்கும். ஒரு இம்மெச்சூரான பர்சன் என்ன தெரியுமா திங்க் பண்ணுவான், நான் எங்கே மன்னிப்பு கேட்டால் என்னோட ரெஸ்பெக்ட் போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக அவன் மன்னிப்பே கேட்க மாட்டான். ஆனால் ஒரு மெச்சூர்டான பர்சனுக்கு தெரியும், அப்பாலஜி குறைவா ரெஸ்பெக்ட் இல்லை, அது ஸ்ட்ரென்த்தோட ப்ரூஃப் அப்படின்னு. ஸோ புரிஞ்சுக்கோங்க, ஒரு இடத்துல உங்களோட தவறு இருக்குது அப்படின்னா யோசிக்காமல் அந்த இடத்துல சாரி கேளுங்க. ஆர் ஒரு விஷயத்தில் உங்களோட ரிலேஷன்ஷிப்லையா இருக்கட்டும், உங்களோட ஃபேமிலி விஷயத்துலையா இருக்கட்டும், அந்த ஒரு இடத்துல நீங்கள் சாரி கேட்குற நிலமை வந்துச்சு, சாரி கேட்கல அப்படின்னா நம்ம வந்து பிரேக் ஆயிடுவோன்ற நிலமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் சாரி கேளுங்க. Because sorry கேட்கறதுனால அந்த இடத்துல நீங்கள் எதையும் இழக்க போகிறது கிடையாது. நீங்கள் இருக்கிறத விட இன்னும் அதிகமான Maturity லெவலோடு தான் எடுக்க போகிறீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் மறந்துடாதீங்க. லைஃப்பை சீரியஸாக எடுக்காமல் இருக்கிறது. சில பேர்த்துக்கு வாழ்க்கை முழுக்க ஒரு ஜோக் மாதிரி தாங்க. கோல்ஸும் இருக்காது, பிளான்ஸும் இருக்காது, டைரெக்ஷனே இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, எது நடந்தாலும் நடக்கட்டும், என்னோட வாழ்க்கை என்ன நடந்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு. ஆனால் ஒரு மெச்சூர்டான பர்சனுக்கு நல்லாவே தெரியும், நீ இன்னைக்கு எதை வந்து சூஸ் பண்ண போறியோ அதுதான் நாளைக்கு உன்னோட லைஃபாக மாறப்போகுது அப்படின்னு. ஸோ நிறைய பேர் சொல்லுவோம், மனுஷனுக்கு வயசாயிட்டே இருக்கு அப்படின்னா அவன் வளர்ந்துட்டே இருக்கான் அப்படின்னு. ஆனால் அது அப்படி கிடையாது, அவனோட அனுபவத்தினால தான் அவன் இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கான். இம்மெச்சூரிட்டி அப்படிங்கிறது ஒரு சின்ன ஸ்டேஜ் தான். ஆனால் அதில் நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையை அது ஃபார்வர்ட் ஆக்கிரும். இதுக்கப்புறமும் நீங்கள் மெச்சூர்டான பர்சனாக இல்லாமல் இருந்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் மெச்சூர்டான பர்சனாக என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுமோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் எல்லா விஷயத்துக்குமே ரியாக்ட் பண்ணுறீங்களா? சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்களா? அடுத்தவங்க உங்களை பார்க்கணும், அடுத்தவங்க உங்களை பற்றி யோசிக்கணும்னு அட்டென்ஷன் தேடிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இதுதான் ஒரு சரியான டைம் அப்படின்னு சொல்லுவேன். உங்களோட மாற்றத்தை இன்னிலேருந்தே நீங்கள் ஆரம்பிங்க. மெச்சூர் ஆகுறது ஒரு ஓவர் நைட்டில் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாளுமே நீ உன்னோட வேர்சனை அப்கிரேட் பண்ணுற பார்த்தியா, அதுவே நீ மெச்சூர்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணும். ஸோ மறந்துடாதீங்க, Maturity means controlling yourself, not others. நீ இன்னைக்கு ஐடென்டிஃபை பண்ணது தான் உன்னோட லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. உட்காந்து யோசிங்க, நீங்கள் மெச்சூர்டான பர்சனா இல்லை அன்மெச்சூர்டான பர்சனா அப்படின்னு. நீங்கள் ஒரு அன்மெச்சூர்ட் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் இப்படியே நீங்கள் வாழ்றது மூலயமா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயங்களை இழக்கலாம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை இழக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையே தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை நீங்கள் மெச்சூர்டான பர்சனாக மாற்றிக்கோங்க. இனி இனி நீங்கள் மெச்சூர்டான பர்சனாக மாறதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, ஸோ இன்னுமே இம்மெச்சூர் பர்சன் மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏன்ட்ட ஏதாச்சும் கொஷின்ஸ் அண்ட் டவுட்ஸ் கேட்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோஸில் மீட் பண்ணலாம்.